குன்னூர் புனித அந்தோணியார் மேல்நிலைப் பள்ளியின் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பள்ளி ஆண்டு விழா நடைபெறவுள்ளது. பள்ளியின் மாணவர்களுக்கான கலை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. பெற்றோர்கள் கலந்து கொள்ள பள்ளியின் தாளாளரும் தலைமை ஆசிரியருமான அருட்சகோதரர் டாக்டர் தாமஸ் செல்வம் அழைப்பு விடுத்துள்ளார்.
பள்ளி மாணவ மாணவிகளினுடைய பல்வேறு கலை திறமைகளை பாராட்டி அவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்படுகின்றன. இந்த விழாவினுடைய மிக முக்கியமான கருத்து இன்று நாங்கள் நடத்தக்கூடிய நாடகம். இன்றைய உலகில் பெற்றோர்கள் பணத்தை நோக்கியும் வேலை பளுவை நோக்கியும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் தன்னிடம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எவ்வாறு நேரங்களை செலவு செய்வது, எவ்வாறு அன்பை காண்பிப்பது, எவ்வாறு அவர்களுக்கு பாசத்தை காண்பிப்பது என்பதனுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் இன்று இந்த நாடகத்தின் மூலம் காண்பிக்கின்றோம். இந்த பாசமும் அன்பும் அவர்களுடைய அரவணைப்பும் இல்லை என்றால் குழந்தைகள் மற்ற வழிகளில் தவறி செல்லக்கூடிய சூழல் ஏற்படுகின்றது. இவற்றை பெற்றோர்களுக்கு உணர்த்தும் வண்ணம் எங்களுடைய நாடகம் இன்று அமைய இருக்கின்றது. இந்த விழா சிறப்பாக அமைய ஒத்துழைத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி எங்களுடைய விழாவை தொடர்ந்து காணுங்கள், உங்களுடைய வாழ்வை மாற்றுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.